சர்வம் சிவமயம். எல்லாருக்கும் வணக்கம். சிம்பிளாக ஒரு சமையல். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி Mushroom biryani தாங்க. ஒன் பாட் ரைஸ் 10 மினிட்ஸில் சூப்பரான ஒரு பிரியாணி ரெடி ஆகிடும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு குக்கர் எடுத்துகிட்டு பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஹோல் ஸ்பைசஸான பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, மராட்டி மக்கு, அன்னாசிப்பூ ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா பொரிஞ்ச மேலே இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் மூணையும் கொஞ்சம் கொர கொரன்னு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது கொஞ்சம் வதங்கின உடனே நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கின மேலே தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ தேவை கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க தக்காளி வதங்கிறதுக்காக. தக்காளியை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்கிற மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். மஷ்ரூமை ஒரு 2 செகண்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. பிரியாணிக்கு தகுந்த அளவுக்கு மஞ்சள் பொடி, சால்ட், உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு மிளகாத்தூள் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே சேர்ந்து ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆன மேலே கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கரம் மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் ஊற வச்சு வச்சுருக்கேங்க பட்டாணியும் இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கிறேன். பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற புதினாவையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இதுக்கப்புறம் 1:2 ரேஷியோ மாதிரி ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்ப்போம் இல்லைங்களா, அதில் ஒரு டம்ளர் ஃபுல்லாக நல்லா தேங்காய் பாலை அரைச்சி சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. நான் ஒரு டம்ளர் தண்ணியும் ஒரு டம்ளர் தேங்காய் பாலும் தான் சேர்ப்பேங்க. பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதி வரட்டுங்க. நல்லா கொதிக்கும்போது நம்ம லிட் க்ளோஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்தால் போதுங்க. நல்லா ஒரு தடவை கிளறி விட்டு லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு விஷல் விட்டு எடுத்தால் நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான நம்ம Mushroom biryani ரெடி ஆகிடுங்க. இதோட கத்திரிக்காய், ராய்த்தா இந்த மாதிரி எது வேணாலும் வச்சு நீங்கள் செய்யலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் செம்ம ஆப்டான சூப்பரான ஒரு பிரியாணி. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஸ்பைசஸ் எல்லாம் அடிக்காது. நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நல்லா மைல்டாக இருக்கும். ரொம்ப மசாலாலாம் அடிக்காதுங்க. நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video. Thank you.